நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி சங்கீதம் 40 1 முதல் 8 வசனங்கள். 40ஆம் சங்கீதம் 1 முதல் 8 வசனங்கள். தியான வசனம் சங்கீதம் 40 7 8 வசனங்கள். 40ஆம் சங்கீதம் 7 மற்றும் 8 வசனங்கள். இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு பிரியமாய் நடப்பது எப்படி? ஏனோக்கு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாகவே அவன் தேவனுக்கு பிரியமானவனாய் வாழ்ந்தான் என்று சொல்லி நாம் ஏனோக்கினுடைய வாழ்க்கையின் அடிப்படையிலே நாம் தியானித்து வருகிறோம். தேவனுக்கு பிரியமாய் இருப்பது எப்படி? கடந்த நாளிலே நாம் பார்த்தோம், ஜெபஜீவியத்திலே மலையளவு உயர்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்கின்ற பொழுது, தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும் என்றால் தேவனுடைய வசனம் நமக்குள் பரிபூரணமாக வாசமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே வாசம் செய்வதாக இருக்க வேண்டும். அது நம்மோடு இணைக்கப்பட்டதாக, ஒருமிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிரவேசித்த போது பிதாவாகிய தேவனை பார்த்து அவர் சொன்னதைத்தான் நம்முடைய பிரசங்க வாக்கியமாக நாம் பார்த்தோம். இதை எபிரேயர் ஆக்கியோரும் 10ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வசனங்களிலே குறிப்பிடுகிறார். நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்கும்படியாக புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியது போல, நம்மை பற்றி பிதாவின் மனதில் உள்ளவை யாவும் நம்மில் நிறைவேற வேண்டும் என்ற வாஞ்சை நமக்குள் இருக்க வேண்டும். நாம் அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே புஸ்தகச் சுருளில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி அவருக்கு பிரியமானதை, பிதாவுக்கு பிரியமானதை செய்ய அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஊழியத்தை ஆரம்பிக்கின்ற பொழுதும் அவர் ஞானஸ்தானம் பெற்று கரையேறின உடனே, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்ற வார்த்தையே அங்கே உண்டானது என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லாவற்றிலும் தேவனுக்கு பிரியமாயிருப்பதை ஆகையினால் தான் கடந்த நாளிலே நாம் தியானிக்கின்ற பொழுது உயர்ந்த மலையின் மேல் ஆண்டவர் அங்கே ஜெபிக்கும்படியாக செல்கிறார். நியாயப்பிரமாணத்தின் அடையாளமாகவும் தீர்க்க தரிசனத்தின் அடையாளமாகவும் மோசேயும் எலியாவும் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
நான் நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாகவும் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாகவும் மனுக்குலம் மீட்புக்காக என்னை ஒப்புக் கொடுப்பதை என் தேவனுக்கு பிரியமானதாக நான் அங்கீகாரம் எடுத்துக்கொள்வதை வெளிப்படுத்தவே நான் வந்திருக்கிறேன் என்பதைப் போல அந்த பகுதியானது நம்முடைய மனக்கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, எழுதப்பட்ட வார்த்தைகளினுடைய நிறைவேறுதலாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நின்றார். நீங்களும் நானும் நம்மை குறித்த ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டம், தீர்மானங்கள், எழுதப்பட்டிருக்கிற அந்த எழுத்துக்களை நிறைவேற்ற பிரியமுடையவர்களாக நாம் இருப்போம் என்றால், வசன வாழ்வு வாழ்கிறவர்களாக நாம் இருப்போம் என்றால், நிச்சயமாகவே நாம் ஆண்டவருக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்து நிறைவேற்றுகிறவர்களாக இருப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிற்கு முன்னமே அவரை குறித்து பிதாவாகிய தேவன் சொல்லுகின்ற கூற்று என்னவென்றால், இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே, என் ஆவியை அவர் மேல் அமரப்பண்ணினேன், அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார் என்பதாக ஏசாயா 42:1-2 வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவனுடைய ஆவியானவர் அவர் மேல் அமர்ந்திருந்தார். எனவே அவர் மிக குரூரமான வேதனைகளையும் நிந்தைகளையும் பாடுகளையும் அனுபவித்த போதிலும் கூக்குரலிடவில்லை, வாக்குவாதம் செய்யவில்லை, உரிமை பேசவில்லை. அவர் பிதாவுக்கு பிரியமாக தம்முடைய ஊழியத்தை செய்து நிறைவேற்றினார். தாம் நடத்தப்பட்ட பாதைகளில் அவர் ஒருபோதும் அதைரியப்படவில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் கூட நாம் நடத்தப்படுகிற எல்லா பாதைகளிலும் திவ்ய சுபாவங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மேல் தங்கியிருக்க வேண்டும். ஆவியானவரோடு உள்ள நெருங்கிய ஐக்கியத்திலே நீங்களும் நானும் ஜீவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்களும் நானும் திவ்ய சுபாவங்களை எப்போதும் வெளிப்படுத்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் இருப்போம் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். மேலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று தேவ ஆவி புறாவை போல் அவர் மேல் இறங்கின போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்ததை நாம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 3ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். நீங்களும் நானும் கூட நமக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ள உபதேச வார்த்தைகளுக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்து ஒப்புக் கொடுக்கும்போது தேவனுக்கு பிரியமானவர்கள் என்ற சாட்சியை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அன்றியும் அவர் தம்முடைய சீஷர்களில் மூவருடன் உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமான போது அவரை குறித்து பிதாவினுடைய சத்தம் எவ்விதமாய் வந்தது? என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு இந்த வார்த்தை உண்டாயிற்று.
நீங்களும் நானும் உயர்ந்த மலையின் அனுபவத்தை நாட வேண்டும். உயர்ந்த மலை என்பது இவ்விடத்தில் நம் ஜீவியத்தில் மேலானவைகளையே நாடி தேடுகிறதையும், தேவனோடு ஆழ்ந்த உறவு கொள்ளுகிற உன்னதமான ஜெப வாழ்க்கையையும், பாடுகளின் ஜீவியத்தையும், தேவனுக்குள் மறைந்து ஜீவிப்பதையும் காண்பிக்கிறது. எனவே உயர்ந்த மலையின் இவ்விதமான ஆவிக்குரிய அனுபவங்களின் மூலம் நாம் தேவனுக்கு பிரியமானவர்கள் என்ற சாட்சியை பெற்றுக்கொள்ள அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்மை பற்றி கூறுகின்ற பொழுது, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்பதாக யோவான் 8ஆம் அதிகாரம் 29வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் எப்போதும் பிதாவுடைய பூரணமான சித்தத்தை செய்கிறவராய் இருந்தார். அவர் சுயமாக ஒன்று பேசவில்லை, சுயமாக ஒன்று செய்யவில்லை. தாம் தேவனால் அனுப்பப்படாமல் சுயமாக எந்த ஒரு காரியத்தையும் அவர் செய்யவில்லை, எங்கும் செல்லவும் இல்லை. எனவே அவர் இவ்வுலகில் இருந்தபோதும் ஆண்டவரை அனுப்பின பிதா எப்போதும் அவருடனே கூட இருந்தார். அவர் எப்போதும் பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்து அவரோடு கூடவே இருந்தபடியால் பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரன், பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரன் என்று தம்மை குறித்து தாமே கூறினதை பரிசுத்த யோவான் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையை நிலை வாசம் செய்வதற்கு நான் இடம் கொடுத்திருக்கிறேன். நான் தேவனுக்கு பிரியமானதை செய்ய அவருடைய வசனம் என்னை வழிநடத்த வேண்டும். அவருடைய வசனம் என்னை ஆண்டு கொள்ள வேண்டும். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்ற சத்தம் எப்பொழுதும் என் காதுகளில் தொனிக்கத்தக்கதாக என்னுடைய இருதயம் ஆண்டவருடைய வசனத்தினாலே எழுதப்பட்டதாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனம் நம்முடைய இருதயத்திலே வைக்கப்படுகின்ற பொழுது பாவம் செய்ய முடியாது. பாவத்திற்கு அங்கே இடமில்லை. தேவனுடைய வார்த்தை என்று ஒதுக்கப்படுகிறதோ அன்று தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் வந்து விடுகிறது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் வந்த பின்பாக நான் ஆயிரம்தான் என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி அப்பா அப்பா என்று சொன்னாலும் அவருடைய மறு உத்தரவு எனக்கு கிடைப்பதில்லை. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, வேதத்தை விலக்குகிறவனுடைய ஜெபம் எனக்கு அருவருப்பாக இருக்கிறது என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்றைக்கு என் வேத வசனம், என் ஆண்டவருடைய வேத வசனத்தை நான் தூரமாக்குகிறேனோ, நான் ஏறெடுக்கின்ற எல்லா ஜெபங்களும் வெளிப்படையாக உலகத்தார் பார்வையிலே நான் ஜெபிப்பதைப் போல இருக்கலாம். ஆனால் என் ஆண்டவருக்கு அது அருவருப்பாக இருக்கிறது, அருவருப்பாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுக்கு உகந்த நற்கந்தமாக இருக்க வேண்டும் என்றால் வேத வசனம் என் வாழ்க்கையிலே வாசம் செய்ய வேண்டும். வேத வசனம் என்னை ஆண்டு நடத்துவதற்கு நான் அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நாம் அவர் பிரியமானவர்களாக இருந்தால் நாம் அவரோடே கூட சுகமாய் தங்கியிருப்போம்.
நம்மை எந்நாளும் அவர் காப்பாற்றி நம் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்பதாக உபாகமம் 33:12 கூறுகிறது. சத்துருக்களின் கைக்கு அவர் நம்மை தப்புவிப்பார் என்பதாக சங்கீதம் 18 நாம் வாசிக்கிறோம். அவருடைய வலதுகரமும் அவருடைய புயமும் அவருடைய முகத்தின் பிரகாசமும் நம்மை ரட்சிக்கும் என்பதாக 44ஆம் சங்கீதம் 3வது வசனம் குறிப்பிடுகிறது. நம்முடைய சத்துரு நம்மேல் ஜெயங்கொள்வதில்லை என்பதாக 41ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது. நம்முடைய சத்துருக்களும் நம்மோடே சமாதானமாகும்படி அவர் செய்வார் என்பதாக நீதிமொழிகள் 16:7 சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இளைப்பாறுதலில் காக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது குறித்து தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலளித்து அவர் கரிசனை உள்ளவராக இருப்பார். நம்மை தனியே இருக்க விடமாட்டார். கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக நாம் மரணம் இருந்தாலும் அது தமக்கு பிரியமானவர்களுக்கு அவர் அளிக்கும் நித்திரையை போன்றதாக இருக்கும் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அவருக்கு பிரியமானவர்களை அவர் முடிவிலே பாலும் தேனும் ஓடுகிற நித்திய கானானிலே கொண்டு போய் சேர்ப்பார் என்பதாக எண்ணாகமம் 14:8 நமக்கு கோடிட்டு காட்டுகிறது அல்லவா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அவருடைய வார்த்தையினாலே நிரப்பப்பட்டவர்களாக பூரணமாய் ஆண்டவருடைய வார்த்தை வாசம் பண்ணும்படியாக நம்முடைய இருதயம் அவருடைய வார்த்தைகளால் எழுதப்படும்படியாக அர்ப்பணிப்போம், செபிப்போம். ஆண்டவரே, ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னாகவே உமோடு சஞ்சரித்து கொண்டிருந்ததோடு உமக்கு பிரியமானவன் என்ற சாட்சியையும் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டான். அதுபோல நாங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு அவருடன் சஞ்சரிக்கிறவர்களாயிருந்து எப்போதும் எல்லாவற்றிலும் உமக்கு பிரியமானவர்களாய் ஜீவிக்க எனக்கும் எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றுமில்லை என்று சொல்லி நீர் என்னையும் எங்களையும் அழைக்கும் அந்த வார்த்தை எங்களுக்கு சொந்தமாக வேண்டும் என்று சொல்லி எங்களை உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம். உமக்கு பிரியமானதே செய்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு பலனும் சத்துவத்தையும் தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.